ஶ்ரீகோதா ஸ்துதி. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவலீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரி சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாத் ஷமாம் கருணையா கமலாமி வாண்யாம் கோதாமனன்ய சரணஹ சரணம் பிரபத்யே. ஸ்ரீ பெரியாழ்வாரின் குலத்தில் தோன்றிய கற்பக கொடி, அழகிய மணவாளனாகிய ஹரி சந்தன மரத்தை தழுவி விளங்கும் கொடி, பூமி பிராட்டியின் அவதாரம், கருணையே உருவாகி பெரிய பிராட்டியைப் போல இருப்பவள். இப்படிப்பட்ட கோதா பிராட்டியை எந்த புகழும் இல்லாத அடியேன் சரணடைகிறேன். ஸ்லோகத்தின் முதல் வரி ஸ்ரீ ஆண்டாளின் அவதாரத்தையும், இரண்டாவது வரி அவளது திருக்கல்யாண விசேஷத்தையும், மூன்றாவது வரி ஸ்ரீ மகாலட்சுமியைப் போல கருணையே உருவானவள் என்றும், அப்படிப்பட்ட கோதாதேவியை புருஷகாரமாக பற்றி சரணம் அடைகிறேன் என்று நாலாவது வரியிலும் சொல்கிறார்.